புத்திசாலி குணம் கொண்ட ஒரே ராசினா மிதுனத்தை மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். கரெக்டா பிப்ரவரி மாசம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த 8ஆம் இடத்துல உள்ள சூரிய பகவான் 9ஆம் இடத்துக்கு பாக்கியஸ்தானத்துக்கு சூப்பரா போய் உட்கார்றாரு. இப்ப ஏன் எல்லா கிரகமும் உங்களுக்கு நல்லா இருக்குன்னா, தயவு செய்து உங்க ஜாதகத்தை மட்டும் நீங்க செக் பண்ணிங்க. உங்களுக்கு எந்த கிரகத்துடைய திசாபுத்தியமும் பார்த்துட்டு மூவ் பண்ணுங்க. எல்லா கிரகமும் 9ஆம் இடத்துல உங்க ராசி அதிபதியான புதன் பகவான் 9ஆம் இடத்துக்கு போயிட்டாரு. அதனால இங்க நல்ல பலன் இருக்கு, இங்க கெட்டது இல்லை. வீட்டுல ஒரு நல்ல விஷயம், நல்ல காரியம், ஒரு சுப செலவு நீங்க பண்ண போறீங்க. அதுக்கான நேரம் பர்ஃபெக்டா சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் ஏதாச்சும் வாங்கக்கூடிய யோகம் தேடி வரும். நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏதோ ஒரு அரசாங்கம் மூலம் எனக்கு நடக்கணும்னா கரெக்டா 13ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்க மூவ் பண்ணிட்டு சொல்லுங்க, கிடைக்கலாம் என்னன்னு கேளுங்க. அப்பா சொத்து, அம்மா சொத்து, ஏதாச்சும் ஒரு சொத்துக்கள் நல்ல யோகம் வரக்கூடிய அமைப்பு வரும். இந்த வழக்குகள் சரியாகும். பொருளாதார வருமானம் எக்காரணத்தை கொண்டு இந்த பிப்ரவரி மாசத்துல உங்களுக்கு குறை இல்லாம கிடைக்கும். நல்லா தெரிஞ்சுக்கணும். எந்த ஒரு நல்ல விஷயம் தேடி வரும் பார்த்துக்கங்க. மெயினா இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை, ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங் பண்றவங்க, மருத்துவத்துறைனா சூப்பரா இருக்கும். Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அனைவருமே இந்த பிப்ரவரி மாத பலன் கண்டிப்பா வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாசத்துல நிறைய விசேஷங்கள், நிறைய மூர்த்த நாள் அதிகமா இருக்கு, பாத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம விஷயத்துக்குள்ள போயிடுவோம். வரக்கூடிய முதல் விசேஷம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாசம் 6ஆம் தேதி நல்ல ஒரு சுப முகூர்த்தம் இருக்கு. எல்லாமே தேய்பிர முகூர்த்தம், 5 முகூர்த்தம் தேய்பிர முகூர்த்தம், ஒரு முகூர்த்தம் வளர்பிறை முகூர்த்தம். 6ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் இருக்கு, 8ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் இருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா 13ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டா 15ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் இருக்கு, 16ஆம் தேதி வந்து ஒரு முகூர்த்தம் இருக்கு. ஆனா 20ஆம் தேதி ஒரு வளர்பிறை முகூர்த்தம், வெள்ளிக்கிழமை சூப்பரான முகூர்த்தம் இருக்கு. இதான் இந்த மாசத்துல வரக்கூடிய முகூர்த்தங்கள். விசேஷ நாள் பார்த்தோம்னா கண்டிப்பா பிப்ரவரி மாசம் 1ஆம் தேதியே தைப்பூச திருவிழா. முருகபெருமானுக்கு அனைவருமே உகந்த ஒரு திருவிழா தைப்பூசம் தான். அனைவருமே தமிழ் கடவுளான முருகபெருமானை கண்டிப்பா வழிபாடு பண்ணுங்க. எல்லா விஷயத்திலும் உங்களுக்கு வெற்றி நிச்சயம், நிச்சயம், நிச்சயம். யாம் இருக்க பயமேன், முருகன் இருக்க பயமேன். கண்டிப்பா எல்லாரும் தைப்பூசம் அன்னைக்கு உங்களால மத்தவங்களுக்கு உதவி பண்ணுங்க, தான தர்மம் பண்ணுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா எம்பெருமான் சிவபெருமானுக்கு வரக்கூடிய மகா சிவராத்திரி வருஷத்துல ஒரு வாட்டி வரும். இந்த 4 கால பூஜையும் கலந்துக்குங்க. 4 விதமான அபிஷேகம், எல்லா அபிஷேக பொருளும் வாங்கி கொடுங்க. எல்லாருமே சிவராத்திரியை எல்லாமே கிராமத்துல பாருங்க, எல்லா ஊருடைய குலதெய்வ கோயிலுக்கு கண்டிப்பா போய் வழிபாடு பண்ணுவாங்க. இது ரொம்ப விசேஷமா இருக்கும். அனைவருமே சிவராத்திரியை ரொம்ப விசேஷமா கொண்டாடுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா 14ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா சர்வ அமாவாசை, அதாவது அமாவாசை கொடுக்குறது ரொம்ப விசேஷம். இதான் அந்த மாசத்துடைய விசேஷம். தயவு செய்து இந்த பிப்ரவரி மாதம் பாக்குறீங்கன்னா உங்க ஜாதகத்துல இப்ப எந்த கிரகம் திசை நடக்குது, எந்த கிரகம் புத்தி நடக்குது, அனைவருமே இந்த பிப்ரவரி மாசம் வந்து அனைவருமே உங்க ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. அப்பதான் கரெக்டா ஒரு துல்லியமான ஒரு பலனை பாக்குறேன். ஏன்னா அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாசம் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு என்னென்ன யோகம் இருக்கு இப்ப நம்ம வீடியோக்குள்ள போய் தெளிவா பார்ப்போம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, பொதுவாக மிதுன ராசி காலபுருஷனுடைய மூன்றாவது ராசி தான் இந்த மிதுன ராசி. எப்போதுமே பாருங்க, ஒரு புத்திசாலி குணம் கொண்ட ஒரே ராசினா மிதுனத்தை மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். எப்படி இவங்கள மாதிரி யாரும் அறிவா யோசிக்க முடியாது. ஒரு 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி மிதுன ராசிக்கு மட்டும் அதிகமா இருக்கும். நல்லா தெரிஞ்சுக்கணும். எவ்வளவு பேர் வந்தாலும் சரி, அவளுக்கு பதில் சொல்லக்கூடிய திறமையும் மைண்ட் கெப்பாசிட்டியும் அறிவான குணமும் தன்மையான குணமும் பயங்கரமான யார்கிட்ட எப்படி பேசணும்னு சொல்லி சிந்திச்சு பேசக்கூடிய குணமும் ஒரே குணம் கொண்ட ஒரே ராசினா மிதுனம் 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 தான். நல்ல ஒரு தன்மையான குணம், ஒரு அடக்கமான குணம் மிதுன ராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாத பலன் கண்டிப்பா இந்த வீடியோ மிஸ் பண்ணிக்கூடாது. இது மிகப்பெரிய ஒரு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ பார்த்துக்குங்க. ஏன்னா மாத பலன் பார்க்கும்போது நீ என்னமா செக் பண்ணணும், நம்மளுடைய பிறந்த நேரம் பிறந்த நேரம் பிரகாரம் உங்களுக்கு எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குது மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம எல்லாருமே ஒரு கர்மால கண்டிப்பா பிறந்திருப்போம். யாருமே இந்த கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல தயவு செய்து நம்ம பிறக்கவே முடியாதுங்க. அந்த கர்மா எப்ப வேலை செய்யும்? நான் சொன்னாங்களா, தசாபுத்தி வரும்போது அது வேலை செய்யும். என்னடா என் லைஃப்ல எல்லாமே கஷ்டமா பாக்குறேன்னு சொல்றாங்க. அந்த நேர காலம் வரும்போது கண்டிப்பா அந்த நேர காலம் சொல்லுவாங்க, எனக்கு இந்த வயசுக்கு அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அப்படிம்பாங்கல்ல. அதுதான் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை செக் பண்ணிக்கங்க. உங்களுக்கு எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குது, இப்ப என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது. நம்ம எல்லாத்துக்குமே ஒவ்வொரு கிரகம் ஒரு பலமா இருக்கும். நம்ம உடம்புல 9 நவகிரக கோள்கள் அப்படியே வரிசையா இயங்குதுங்க. அதுல எது யோகமான கிரகமோ அந்த யோகமான கிரகத்தை உடம்புல அதிகமா நம்ம ஆக்டிவேஷன் பண்ணிக்கணும். எந்த கிரகம் பலவீனமோ அதுக்கான பரிகாரத்தை ஒரு சில வழிபாடு முறையை நம்ம கடைபிடிச்சுக்கணும். அதனால நம்ம எல்லா வீடியோ என்ன சொல்றோம், தயவு செய்து ஒரு பொது பலனா பாருங்க. ஏன்னா மிதுன ராசிக்கார சொல்றீங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்கு, அதான் நாங்கள் கால் பண்ணோம், எங்களுக்கு மேட்ச் ஆகி வந்துச்சு அப்படிங்கிறீங்க. தயவு செய்து தசாபுத்தியை பார்க்காம எடுக்காது எந்த ஒரு பலனுமே. ஏன்னா ஒரு சில பேருக்கு, ஏன்னா இதுல 3 நட்சத்திரம் வரும், நல்லா தெரிஞ்சுங்க. மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூச நட்சத்திரம் 3ஆம் பாதம் வரை பிறந்திருப்பீங்க. இவங்க எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நீங்க கேரக்டர் நீங்க பார்க்க மாட்டீங்க, பார்த்துருப்பீங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குணமான குணம், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தொழில் முறை, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு படிப்பு முறை, எல்லாமே ஒவ்வொரு தனித்தனியா மாறும் பாருங்க. அப்ப ஜாதகத்தை தசாபதியை பார்த்து மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு மாற்றம். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. உங்களுடைய நட்சத்திரத்துக்கு, அதாவது நல்லா தெரிஞ்சுக்கணும், உங்களுடைய நட்சத்திரத்துக்கு இந்த மாசம் என்னென்ன யோகம் இருக்குது, இதுக்கான பதிவு இதுக்குள்ள இருக்குது. கண்டிப்பா Amman Arul TV கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா Amman Arul TV நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்கும் பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப கிரகம் இப்ப எங்க எங்க சஞ்சாரம் செய்யறாங்க? உங்க ராசிலே குரு பகவான் சஞ்சாரம் செய்றார். 3ஆம் இடத்துல கேது பகவான். அடுத்து வந்து ஸ்ட்ரெயிட்டா உங்களுக்கு 8ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரிய பகவான், செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து 9ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா புதன் பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான், ஒரு 3 கிரகம் சஞ்சாரம் செய்றாங்க 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல.
அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் இடத்துல சனி பகவான் கேந்திர யோகத்துல 3 கிரக பயிற்சி இந்த மாசத்துல வருதுங்க. ஒண்ணு கரெக்டா பிப்ரவரி மாசம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த 8ஆம் இடத்துல உள்ள சூரிய பகவான் 9ஆம் இடத்துக்கு பாக்கியஸ்தானத்துக்கு சூப்பரா போய் உட்கார்றாரு. ஒண்ணு கரெக்டா 5ஆம் தேதி பிப்ரவரி 5ஆம் தேதி பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரபகவான் பயிற்சியாகி அவரும் போய் 10ஆம் இடத்துல போறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா 23ஆம் தேதி தான் செவ்வாய் பகவான் பயிற்சியாகி அவரும் 10ஆம் இடத்துக்கு. எல்லா கிரகமும் போய் பாருங்க, உங்களுக்கு 9ஆம் இடத்துல போய் அப்படியே செட்டில் ஆகுது. 8ஆம் இடத்துல உள்ள கிரகங்களை 9ஆம் இடத்துக்கு நீங்களே 8ஆம் இடத்துக்கு முன்னே நிறைய பாருங்க. இப்ப ரீசெண்டா பாருங்க, ஒரு மாசத்துல ஏதாச்சும் ஒரு கலகமோ ஒரு போட்டியோ போராட்டமோ ஒரு கண்டிப்பா ஒரு தடுமாற்றமோ கண்டிப்பா உங்க லைஃப்ல இருந்திருக்கும் பாருங்க. சில பேர் மருத்துவ செலவு, வரைய செலவு, வண்டி வாகன செலவுகள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, கேட்டு பாருங்க. வேலை உத்தியோகத்துல நிறைய ப்ரெஷர் இருந்தா கேட்டு பாருங்க. ஆமா பாரு, முதராசி கேட்டு பாருங்க, சொல்லுவாரு ஆமா இருந்துச்சுங்க அப்படின்னு. ஒண்ணு தாய்மாமன் உறவுங்க, இல்ல சகோதர உறவு, இல்லைன்னா செல்போனு ஏதாச்சும் ஒரு ரிப்பேர் பண்ணக்கூடிய அமைப்புகள், இல்ல கை கால் இருக்கு பாத்தீங்கன்னா நம்ம விரல்கள், கை, இந்த சோல்று பகுதியில் ஏதாச்சும் ஒரு தடங்கள், இல்ல டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஏதாச்சும் ஒரு ஸ்கின் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இந்த சுவாச பிரச்சனை, சளி தொந்தரவு, இது மாதிரியான ஒரு தொந்தரவுகள், தகப்பனுக்கு ஒரு சில மருத்துவ செலவுகள், எப்படி தகப்பனுக்கு ஒரு மருத்துவ செலவுகள், இது மாதிரி ஒரு ஒரு தடங்களை பார்க்கக்கூடிய அமைப்பு இப்ப ரீசெண்டா உங்களுக்கு இந்த 1.5 மாசத்துல ஒரு மாசத்துல ரீசெண்டா நடந்துரும் பாருங்க. ஆமாங்க, வேலை உத்தியோகம், கடன் பக்கம் எதிரி இருக்கு, இது மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க. நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது மிதுன ராசிலாம் சொல்றேன். ஏன்னா வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க, வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், நிறைய தடங்கள் கொடுத்துருக்கோம். படிப்புகளையும் ஒரு மந்தமான தன்மையை கண்டிப்பா இதுக்கு முன்னாடி கொடுத்துருப்பாரு. இப்ப ஏன் எல்லா கிரகமும் உங்களுக்கு நல்லா இருக்குன்னா, தயவு செய்து உங்க ஜாதகத்தை மட்டும் நீங்க செக் பண்ணிங்க. உங்களுக்கு எந்த கிரகத்துடைய திசாபுத்தியமும் பார்த்துட்டு மூவ் பண்ணுங்க. எல்லா கிரகமும் 9ஆம் இடத்துல உங்க ராசி அதிபதியான புதன் பகவான் 9ஆம் இடத்துக்கு போயிட்டாரு. அதனால இங்க நல்ல பலன் இருக்கு, இங்க கெட்டது இல்லை. ஒரு குழப்பமாவே இருந்தீங்களா ஒரு மாசமா 1.5 மாசமா? கேளுங்களே, இருக்கும், இனிமே இருக்காது. வீட்டுல ஒரு நல்ல விஷயம், நல்ல காரியம், ஒரு சுப செலவு நீங்க பண்ண போறீங்க, அதுக்கான நேரம் பர்ஃபெக்டா சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் ஏதாச்சும் வாங்கக்கூடிய யோகம் தேடி வரும், நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்ப ஏன் இடம் பூமி வாங்குவேன்னு சொல்றீங்க, என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாமா? ஒரு ராசி அதிபதி பாருங்க, இடம் பூமி ஆடம்பர சொகுசுக்காரனா சுக்கிர பகவானோட போய் இணைகிறாரு பாருங்க. ஒரு விரைய செலவு பண்றாரு. 4ஆம் வீட்டு 9ஆம் இடத்துல இருந்தா கண்டிப்பா வீட்டுல வீடு, அப்பாவோட சொத்து, அம்மாவோட சொத்து, தாத்தாவோட சொத்து, ஏதாவது சொத்துல வில்லங்க இருந்தா இப்ப நீங்க மூவ் பண்ணா உங்க பக்கம் ரிசல்ட் இருக்கும். ஏன்? ஏன்னா ஒரு 3ஆம் இடத்தை பாக்குறாருங்க. யாரு பாக்குறது? சூரியபகவான் 13ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்க எப்படிப்பட்ட சொத்து பிரச்சனை இருக்கட்டும், ஏதோ ஒரு அரசாங்கம் மூலம் எனக்கு நடக்கணும்னா கரெக்டா 13ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்க மூவ் பண்ணிட்டு சொல்லுங்க, கிடைக்கலாம் என்னன்னு கேளுங்க, கண்டிப்பா கிடைக்கும். அரசாங்கம் மூலமா. ஏன்னா அரசாங்கத்து வீடு, சூரியனுடைய வீடு, அதாவது சிம்ம ராசி, அந்த சூரிய பகவான் சொந்த வீட்டுல பாப்பாரு, சுக்கிர பகவான் பாப்பாரு, புதன் பகவான் பாப்பாரு, ராகு பாப்பா, எல்லா கிரகமும் பாக்குதா? அப்ப அரசாங்கம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, 13ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்க முடிவெடுத்தால் ஒரு நல்ல ரிசல்ட், நல்ல ஒரு அனுகூலமான ஒரு யோகம் உங்களுக்கு இருக்குது. அதனாலதான் நான் உங்களுக்கு அழுத்தி சொல்றேன்.
அப்ப கெட்டதை தூக்கி போட்டுருங்க. அப்பா சொத்து, அம்மா சொத்து, ஏதாச்சும் ஒரு சொத்துக்கள் நல்ல யோகம் வரக்கூடிய அமைப்பு வரும். இந்த வழக்குகள் சரியாகும். பொருளாதார வருமானம் எக்காரணத்தை கொண்டு இந்த பிப்ரவரி மாசத்துல உங்களுக்கு குறை இல்லாம கிடைக்கும். நல்லா தெரிஞ்சுக்கணும், குறையே இருக்காது. ஏன் நல்லா பாருங்க, உங்களுக்கு வருமான லாபஸ்தான அதிபதினு எடுத்துக்கிட்டா செவ்வாய் பகவான் எங்க இருக்காரு? அவர் நேரா 9ஆம் இடத்துக்கு போப்பாரு, 8ஆம் இடத்துக்கு 2ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருப்பாரு. காசு பணத்தை குறையில்லாம திடீர்னு கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. உங்களுக்கு ஒண்ணு வீடு இடம் மூலியமா கொடுப்பாரு, இல்ல பொருளாதார வருமானத்தை கொடுப்பாரு. நிறைய பேர் எந்த பேங்க்ல போய் நீங்க லோன் கேட்டு பாருங்க, லோன் கிடைச்சிருக்கும், இல்ல இப்ப கிடைக்கும் பாருங்க உங்களுக்கு ரீசெண்டா. வேலை உத்தியோகத்துல அரசாங்க வேலை பார்க்குற அனைவருக்கும் சொல்றேன், ப்ரொமோஷன் இருக்கு. தனியார் நிறுவனத்துலயும் ஒரு தலைமை பொறுப்பு போகக்கூடிய அமைப்பு இருக்கு. ரெண்டு நிறுவனத்தையும் வேலை பார்க்குற அனைவருக்குமே நல்ல யோகம் இருக்கு. இதுல எந்த ஒரு கெட்டதும் நான் சொல்ல வரல. வேலை உத்தியோகத்துல நிறைய பேர் ப்ரொமோஷன் பாருங்க. இந்த பிப்ரவரி மாசம் வாங்கலன்னா என்னன்னு கேளுங்க. நான் எல்லா கிரகமும் ஒண்ணு கூடுதுங்க, அதனால சொல்றேன். 9ஆம் இடத்துல போய் எல்லாமே ஷிஃப்ட் ஆகுது. அப்ப இந்த நீங்க இந்த மாசம் பிப்ரவரி மாசம் ஃபுல்லாவே எடுத்துக்கணும். என்னை பொறுத்த 23ஆம் தேதிக்குள்ள ஒரு நல்ல செய்தி வரும். நான் சொல்றது பிப்ரவரி மாசம் 23ஆம் தேதிக்குள்ள பாருங்க, வேலை உத்தியோகத்துல பயங்கரமா ப்ரமோஷன், வெளிநாட்டுல உள்ளவங்க நல்லா இருக்கும். எத்தனை பேருக்கு இந்த விசா பிரச்சனை, அந்த சொந்த குடியுரிமை கிடைக்குமா, அவங்க எல்லாத்துக்குமே கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அதுக்குள்ள வரும் பாருங்க. ஏன்னா 5ஆம் வீட்டு அதிபதியும் சுக்கிர பகவான் புதன் பகவானும் சேர்ந்து, சுக்கிரனும் புதனும் சேர்ந்து இருக்கா ஒரு இடத்துல 9ஆம் இடத்துல. நேரா எங்கே பாக்குது, நேரா 3ஆம் இடத்த பாக்குதா. அப்ப அந்த டாக்குமெண்ட் பிரச்சனை சரி பண்ணி குடியுரிமை வாங்கக்கூடிய அமைப்பு வரும். இந்த விசா பிரச்சனை சரி பண்ணி நல்ல ஒரு மாற்றம் வெளிநாட்டு உள்ளவங்க சூப்பரா இருக்கு பாருங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் கண்டிப்பா நீங்கிரும். திருமணத்துல காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், மனைவிக்கு மருத்துவ செலவு கண்டிப்பா இருந்திருக்கும் பாருங்க. மனைவிக்கும் இல்ல தொழிலுக்கும் ரெண்டுல ஏதாச்சும் ஒரு பாதிப்பை நீங்க பார்த்துருப்பீங்க பாருங்க, கேட்டு பாருங்க. நண்பர், கூட்டாளி, பழக்க வழக்கம், தொழில், மாமனார் மாமியார் உறவுகள், இதுல ஒரு விரிசல்கள், ஃப்ரெண்ட்ஷிப்ல ஒரு தடங்கள், தாமதங்கள், இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்தது. ஏன்னா இப்ப ரீசெண்டா ஒரு மாசம் நீங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. சொந்த தொழில ஒரு அமைப்புகள், தொழில ஒரு லாபங்கள், நல்ல ஒரு அனுகூலங்கள் தேடி வருது. கமிஷன் வியாபாரம், ரியல் எஸ்டேட் பிசினஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்படி கமிஷன் வியாபாரம், real estate business, share market எல்லாமே சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு இருக்குது. படிப்புகளில் நல்ல ஒரு மாற்றம் வரும். தொழில் இருக்கு, அரசாங்கம் சார்ந்த விஷயம் நல்லா இருக்குது. எந்த ஒரு நல்ல விஷயம் தேடி வரும் பார்த்துக்கங்க. மெயினாக இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை, ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங் பண்றவங்க, மருத்துவத்துறைனா சூப்பரா இருக்கும். இப்போ எடுங்க லாட்ரி யோகத்தை, ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பா லாட்ரி யோகத்தை எடுங்க, கண்டிப்பா அடிச்சிடும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வர நம்ம ஜாதகத்தை மூவ் பண்ணா கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கும் பார்த்துங்க. உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ராசியானவங்க கண்டிப்பா 9 கிரகத்துல ஏதாச்சும் ஒரு கிரகம் கண்டிப்பா இருக்கும். அதை மூவ் பண்ணி எடுங்க, கண்டிப்பா அடிச்சிடும். பெண்களுக்கெல்லாம் மிகப்பெரிய வெற்றி இருக்கு நான் சொல்றேன். கமிஷன் எவ்வளோ நல்லா இருக்கும். நகைக்கடை வச்சிருக்கவங்கலாம் சூப்பரான யோகத்தை கொடுப்பாரு. மெயினாக உடம்பு ஆரோக்கியத்துல மருத்துவ செலவுலையும் பெருசா வர, ஏன்னா ரொம்ப செலவு நிறைய பார்த்துட்டீங்க. 1.5 மாசம் ரொம்ப செலவு பண்ணிருக்கீங்க, மருத்துவ செலவு இனிமே இருக்காது. இப்ப கொஞ்சம் நிம்மதி இருக்குங்க, அவ்வளவுதாங்க.
கொஞ்சம் குடுக்கல் வாங்க, ஜாமீன் போடணும்னு பார்த்து பழகுங்க. மற்றபடி குழந்தை பாக்கியம், காதல் திருமணம் எல்லாமே கைக்கூடி வர அமைப்பு சூப்பரா இருக்கு. இப்ப நட்சத்திர பலன். முதல் நட்சத்திரம் மிருகசீரத்துல பிறந்தவங்க. தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், ஒழுக்கமான குணம், திறமையான குணம் நிறைய இருக்கும். எது வந்தாலும் பார்த்துக்கலாம். திறமை உங்கள்கிட்ட நிறைய உண்டு. இனிமேல் எது வந்தாலும் பயப்படாதீங்க. நிறைய ஒரு நல்ல விஷயம் உங்க பக்கம் அதிகமா இருக்கு. யாரு மிருகசீரத்தை பிறந்தவங்க இனிமேல் நிறைய கெட்டது நிறைய பார்த்துட்டீங்க. வம்பு, வழக்கு, பிரச்சனை, இன்னொரு தடுமாற்றம், குழப்பங்கள், செலவுகள் நிறைய, ஒரு போட்டி போராட்டம், ஒரு மாசம் நிம்மதி இல்லாத தன்மையை நீங்க பாக்குறீங்க. கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க. இனிமேல் நல்ல ஒரு மாற்றம் வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழிலில் ஒரு மாற்றம், உத்தியோகத்தில் உயர் பதவி, தொழிலில் ஒரு சேஞ்ச் பண்ணக்கூடிய அமைப்புகள், கணவனை ஒற்றுமை சார்ந்த விஷயம், அரசாங்க வேலை, மருத்துவ வேலை பார்க்குறவங்க, அடுத்து நெருப்பு சம்பந்த வேலை பார்க்குறவங்க, இந்த துறை எல்லாமே சூப்பராக இருக்கும் போது ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்து மிருகசீரம் தான். இனிமேல் தான் லைஃப்ல கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம், திடீர் மாற்றம் 23ஆம் தேதிக்கு மேலே வரும். நான் சொல்றது பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதிக்குள்ள ஒரு நல்ல செலவு, நல்ல காரியம், எதிர்பார்த்த ஒரு அனுகூலம் உங்க பக்கம் தேடி வருது, பார்த்துக்கோங்க. நினைச்ச காரியத்தை 23ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்க ஸ்டார்ட் பண்ணணும். நல்ல யோகம் உங்க பக்கம் தேடி வரும் மிருகசீரத்தை பிறந்தவங்க. அடுத்து திருவாதிரத்துல பிறந்தவங்க. உங்களுடைய கற்பனை எல்லாம் பிரம்மாண்டமாக இருக்குங்க. பிரம்மாண்டமான கற்பனை, பயங்கரமான எல்லா கலையும் விரும்பக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. திருவாதிரையில பிறந்தவங்க கண்டிப்பா நல்ல ஒரு யோகம் இனிமே உங்க லைஃப்ல கண்டிப்பா இருக்குது. படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே பயங்கரமான ஒரு திறமையான குணம் உங்கள்ட்ட இருக்கு. அதை வெளியில கொண்டாங்க, நீங்க பெரிய அளவுக்கு வந்துருவீங்க. ஏன்னா திருவாதிரை பிறந்தவங்க நம்ம நிறைய ஜாதகம் கொடுத்தாங்க. இனிமே எந்த ஒரு தடங்களும் உங்களுக்கு வராது. படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வீட்டுல ஒரு சுபகாரியம், சுப செலவு, ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களை வாங்கக்கூடிய யோகங்கள், மண்மனை வாங்கக்கூடிய யோகங்கள் எல்லாமே பர்ஃபெக்டா சூப்பரா இருக்கு. ஏதாச்சும் ஒரு வழக்குல இப்ப ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு பக்க பர்ஃபெக்டா இருக்கு, பாத்துக்கோங்க. யாரு? திருவாதிரையில பிறந்தவங்களுக்கு. அடுத்து புனர்பூசணத்துல பிறந்தவங்க. ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம், திறமையான குணம் நிறைய இருக்கும். நேர்மை, நேர்மைக்கு மட்டும்தான் நீங்க அதிபதி. எந்த வேலை கூட அந்த வேலையை ஃபாஸ்ட்டாக பார்க்கணும் எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். சொந்த காலம் நிற்கக்கூடிய தகுதி உங்கள்ட்ட நிறைய இருக்கும். நல்ல ஒரு அறிவான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். ஆனால் எதுலையுமே அவசரப்பட மாட்டீங்க. ஆனால் கொஞ்சம் பதஷ்ட குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமேல் எல்லாமே சூப்பராக இருக்கும் பாருங்க. ஏன்னா ஒரு மாசமா உங்களுக்கு தடங்களை கொடுத்துட்டாரு. எடுத்த காரியம், பொருளாதார, வருமானம், வேலை, தொழில், உத்தியோகம், கணவனை ஒற்றுமை, இது எல்லாமே நிறைய தடங்களை பார்த்தது. ஏன்னா புனர்பூசணத்தை பிறந்தவங்க மட்டும்தான். இனிமேல் நல்ல ஒரு மாற்றம் வருது. படிப்புகள் நல்லா இருக்கு, வேலை உத்தியோகம் நல்லா இருக்கு, வெளிநாடு யோகம் நல்லா இருக்கு, வெளியூர் யோகம் இருக்கு, தொழில் உத்தியோகத்துல ஒரு மாற்றம் இருக்குது. எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுத்தாரு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர அமைப்பு சூப்பரா இருக்கு. நான் சொல்றது புனர்பூசணத்துல பிறந்தவங்க எல்லாமே ஒரு பொன்னான நேரமா இருக்கு, பாத்துங்க. தைரியமா இறங்கி அடிங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயமா வரும். புனர்பூசம் எதை எடுத்தாலும் சரி உங்க பக்கம் வெற்றியா வரக்கூடிய யோகம் சூப்பரா இருக்கு. வரக்கூடிய பிப்ரவரி மாத பலன் மிதுன ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.